ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன லட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது திணை மாவு லட்டு தாங்க. மில்லட் லட்டே தான். நீங்கள் வந்து உங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்லாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நாம் இந்த மாதிரி திணையரிசியை வந்து வெறும் கடாயில் நெய்யோ எதுவுமே விடாமல் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப கருக வறுத்துறாதீங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கொஞ்சம் வறுபட்டால் போதும். இது ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. ஒரு 10 நிமிஷம் கூட அதிகம் தான். நல்லா வந்து வறுந்துடும். ஏன்னா அரிசி வந்து சின்ன அரிசி அப்படிங்கிறதுனால இதை நாம் இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொடி பண்ணிடணுங்க. இதை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து ஆலையில் கொடுத்து அரைச்சாலும் சரிங்க. ஆனால் அதில் ஆலையில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிங்க அப்படின்னா நிறையா அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பப்போ வந்து இந்த மாதிரி சேர்த்து வந்து கொடுக்கலாம். ஆனால் மாவு வந்து நம்ம வந்து இப்போ உடனே அரைச்சி உடனே செய்கிறோம். இப்போ நம்ம இந்த மாவை அரைச்சதுக்கு அப்புறமா தேனை இதில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டு பிடிச்சி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நெய்யை கூட இதில் ஊற்றி வந்து நெய்யை நல்லா சுட வச்சுட்டு கூட ஊற்றி வந்து செஞ்சுக்கலாங்க. ஓகேங்க, இது மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.